Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், Mega Auction தான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான். எஸ், சோஷியல் மீடியா அல்லோல கட்டிட்டு இருந்தது ஒரு மாதமாக. ஸ்பெகுலேஷன்ஸ், ரூமர்ஸ், கிசு கிசு, ஆறு பேர் ரீட்டைன், எட்டு பேர் ரீட்டைன், ஃபுல் டீம் ரீட்டைன், யாருமே ரீட்டைன் கிடையாது, யாருமே வேணாம் போ, இது மாதிரி பல விஷயங்கள் பல சேனல் போட்டுட்டு இருந்தாங்க. Eventually announcement came as expected. நானே ஒரு மாதம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், கண்டிப்பாக பட்ஜெட் ஏற்றுவாங்க, நூற்றி இருபது கோடிங்க. அகைன் இந்த திருப்பி இது மூணு வருஷத்துக்கு ஆக்கியிருக்காங்க இந்த மெகா இந்த ஆப்ஷனும் twenty twenty five, twenty twenty six, twenty twenty seven. அஞ்சு வருஷத்துக்கு ஆக்கியிருக்கலாம் அட்லீஸ்ட். ஏன்னா மூணு வருஷம் கழிச்சு திருப்பி இதே தலைவலி வரும், எத்தனை பேர் ரிட்டர்ன் பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் தான் ஏற்கனவே இந்த Mega Auction நடந்தது. இனிமேல் நெக்ஸ்ட் மூணு வந்து மினி ஆக்ஷன் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லாம். அதுக்கப்புறம் வருவோம். இப்போ ரீட்டைனிங் பாலிசினா ஆறு பிளேயர் ரீட்டைன் பண்ணலாங்க. ஆமாம், ப்ளஸ் ஒரு right to match, includes right to match R T M use பண்ணிக்கலாம். அதான் அஞ்சுக்கு பிளேயரு ப்ளஸ் ஒருத்தரை நீங்கள் ஆர்டிஎம்ல யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் மூணு பேர் தான் ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா மூணு ஆர்டிஎம் யூஸ் பண்ணலாம். எப்படி பார்த்தாலும் டோட்டல் உங்களுக்கு ஆறு தான், இந்த கணக்கு தான். அண்ட் அப்புறம் அன்கேப்டு வேல்யூவும் வச்சுட்டாங்க. இப்போ அன்கேப்டு பிளேயருக்கு நாலு கோடி ரூபாய் சேலரி. அதாவது இந்தியாவுக்கு விளையாடாதவங்களோ இல்லை அந்தந்த கண்ட்ரிக்கு விளையாடாதவங்க பார்ட்டிசிபேட் பண்ணால் அவங்களுக்கு நாலு கோடி ரூபாய் சேலரி கொடுத்தாகணும். டோட்டல் ஒன் டுவெண்ட்டி பட்ஜெட்டில் அது கட் ஆகிடும். ஸோ உதாரணத்துக்கு இப்போ சேலரி கேப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு கேப்ட் அப்படி தான். ஃபஸ்ட்டு ரீட்டைனுக்கு வந்து பதினெட்டு கோடி, செகண்டுக்கு பதினாலு கோடி, மூணுக்கு பதினொன்று கோடி, அண்ட் அகெயின் ஃபோர்த்துக்கு பதினெட்டு கோடி, ஃபிஃப்த்துக்கு ஃபோர்டீன் கோடி. அது என்ன கணக்குன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல புரியல செவன்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் வருது டோட்டலு. ஓகே, அதில் ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, அப்புறம் அதை கிளாரிஃபை பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இப்போ சிஎஸ்கே அஞ்சு அஞ்சு கேப்பில் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அன்கேப் பிளேயர் எடுத்துக்கலாம், நாலு கோடி. ஸோ டோட்டல் எழுபத்தொம்பது கோடி போயிடும். அப்படி பார்த்தீங்கன்னா பாக்கி நாற்பத்தாறு கோடி தான் இருக்கும் நீ பட்ஜெட் ஆப்ஷனுக்கு போகிறதுக்கு. இதுதான் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு. ஆர்டிஎம்லேயும் ஒரு புது சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க ரைட் டு மேட்ச்சில். அதாவது இப்போ நீங்கள் நாலு நாலு பேர் ரிட்டர்ன் பண்ணால் ரெண்டு ஆர்டிஎம் யூஸ் பண்ணிக்கலாம், மூணு பேர் ரிட்டர்ன் பண்ணால் மூணு ஆர்டிஎம் யூஸ் பண்ணிக்கலாம். அது அவங்க ஃப்ரான்ச்சைசி விருப்பத்தை பொறுத்தது. அதுலேயும் ஒரு சின்ன சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ ஷர்துல் டாக்கரை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், மினி ஆல்ரவுண்டர் சிஎஸ்கே. அவரை வந்து சே ஒரு ஆப்ஷனுக்கு வந்துடுறாரு, மும்பை இந்தியன்ஸ் பத்து கோடிக்கு எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு ஆர்டிஎம் கேட்பாங்க, இப்போ சிஎஸ்கே என்னப்பா ரிட்டர்ன் பண்ணிக்கிறியா வேணாமான்னு. C S K two choice, yes நாங்கள் பத்து கோடி கொடுக்குறோம், we will retain. இதுதான் இது வரைக்கும் நடந்த இது ஆர்டிஎம் ரூல். இப்போ அப்படி கிடையாது. சப்போஸ் சிஎஸ்கே ஓகே நாங்கள் வச்சுக்கிறேன்னு சொன்னால் ஆர்டிஎம் இன்னொரு சான்ஸ் கொடுப்பாங்களா மும்பை இந்தியன்ஸுக்கு, நீங்கள் இன்னொரு கூட பிட்டு ஏற்றலாம் வேணும்னு. ஸோ இமேஜின் அவங்க திருப்பி பட்ஜெட் நிறையா இருக்குன்னு பதினஞ்சு கோடி சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், திருப்பி சிஎஸ்கே கிட்ட வரோம், நீ பதினஞ்சு கோடி ரெடியா இல்லை ரெடி இல்லைன்னா you will go to Mumbai Indians. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது நடக்கும்னு நான் சொல்லலை, ஒரு பிளேயர் உதாரணத்துக்கு கொஞ்சம் புரியறது ஈஸியாக இருக்கட்டுமேன்னு இந்த எக்ஸாம்பிள் எடுத்தேன், சிஎஸ்கே வர்சஸ் மும்பை இந்தியன்ஸுன்னு. அண்ட் பிட்டர் டீமுக்கு வந்து அந்த டோட்டல் அமௌண்ட்டு ஒன் டுவெண்ட்டிலேருந்து மைனஸ் ஆகும். ஸோ இதுதான் அந்த slight twist in the R T M. And ப பன்னெண்டு கோடி வ- வ- வரும், பதினஞ்சு கோடி ஏகப்பட்டது சொல்லிகிட்டே இருந்தாங்க. ரைட், ஆர்டிஎம் பற்றி நான் சொல்லிட்டேன் நான். இப்போது one more chance will be given. ஃபைனலாக பிட் பண்ணவங்களுக்கு அது பார்ப்போம். அப்புறம் ஓவர்சீஸ்க்கு வருவோம். ஓவர்சீஸ் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் ஓடி, பிரச்சனை சென்ஸ் எப்படி மிச்சல் ஸ்டார்க்கு இருபத்தஞ்சு கோடி, பேட் கமின்ஸ் இருபது கோடி, நாங்கள் அத்தனை வருஷமாக விளாட்றோம் இல்லையா, அப்படி இப்படின்னு நிறையா, விராட் கோலிக்கு பதினெட்டு கோடி, இவருக்கு இருபத்தஞ்சு கோடி, இதெல்லாம் ஆர்குமெண்ட் நடந்துட்டு. அதனால ஒரு சின்ன அஹ், திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அஹ், அதுவும் எக்ஸாம்பிளோட சொல்கிறேனே, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் ஓவர்சீஸ் பிளேயரு. அண்ட் பண்ணிவிட்டு ஆக்ஷனில் பிக் பண்ணிட்டு இன்ஜுரி இல்லாமல் வேறு ஏதாவது காரணத்துக்கு வர முடியலன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க, வேண்டாம். ஆமாம், அதனால ரூல் தான். கடைசி நேரத்தில் ஃபோன் பண்ணி நான் வரமாட்டேன். இந்த இங்கிலீஷ் அண்ட் ஆஸ்திரேலியன் பிளேயர் நிறைய பேர் அப்படி பண்ணுவாங்க. நான் வரலப்பா, தூக்கம் வருதுப்பா. ஆமாம், அந்த மாதிரி ந- நடந்திருக்கு பாஸ்டில். And no, I am concentrating on this, you know I don't have mood, இந்த மாதிரி ஒரு சில எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு வராமல் இருந்துருவாங்க. அது பேக் ஃபயர் ஆகிடும். மோஸ்ட்லி கேகேஆருக்கு நிறைய வாட்டி அது மாதிரி ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு தான். நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் விளையாட முடியாது. ஸோ அதனால டெஃபினட்டாக they have to be careful. பேர் கொடுத்தா ஆக்ஷனில் வந்து என்ன ஆகுதுன்னு. ரைட், இப்போ அந்த மினி ஆக்ஷன் அதை சொன்னேன் இல்லையா, ஓவர்சீஸ்க்கு எப்படி கொடுக்க போகிறாங்கன்னா, இமேஜின் ஜஸ்வாலோட பிட் வந்து பதினெட்டு கோடி ரீட்டைன் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அண்ட் ஆக்ஷனில் ஒரு நிதிஷ் ராணா எடுத்துப்போம் எக்ஸாம்பிளாக, ஒரு பதினஞ்சு கோடிக்கு போகிறாருன்னு வச்சுங்க. ரைட், இது இந்த ரெண்டுத்தில் லோவஸ்ட் ப்ரைஸ் தான் ஓவர்சீஸ் பிளேயருக்கு கிடைக்கும் அடுத்த சீசன் ஆக்ஷனில், மினி ஆக்ஷனில். சப்போஸ் மினி ஆக்ஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஆக்ஷன் போகுது, யாரோ ஒரு பர்டிகுலர் பிளேயர் ஹென்ரி கிளாஸ்ன்னு வச்சுங்களேன், அவருக்கு போ போகுதுன்னு வச்சுங்களேன், மேக்ஸிமம் பதினஞ்சு கோடி தான் கொடுக்க முடியும். ஏன்னா முடிஞ்ச மெகா ஆக்ஷனில் பதினஞ்சு கோடி தான் லீஸ்ட் ரீட்டைன் இல்லாமல். ஸோ அதனால அதுதான் அந்த பட்ஜெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக போக தான் தெரியும். அதிலே நிறைய குழப்பங்கள், கன்ஃபியூஷன் இருக்குது. அப்படியும் பிட்டிங் கண்டினியூ ஆகுமா? பதினஞ்சு கோடிலேருந்து கண்டினியூ ஆகுமா? இருபதோ இருபத்தஞ்சு கூட நீ போகலாம். ஆனால் பிளேயருக்கு பதினஞ்சு கோடி தான் கிடைக்கும். அண்ட் மெகா ஆக்ஷனில் ரீ ரீட்டைன் பண்ண ஆள் இல்லாமல் எவ்வளோ மேக்ஸிமம் போனாரோ அவங்களுக்கு. ஸோ இதுதான் அந்த rule. And twenty twenty six mini ஆக்ஷனுக்கு அது ஏன் இப்போ மண்டை போட்டு உடச்சிட்டு அது வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் Dhoni will be retain. Three or more retaining power கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணுவாங்க. He will not be இன்னும் ஆக்ஷனுக்கு வரேன், நீ எடு, ரைட் டு மேட்ச் அப்படி இப்படிலாம் அவர் ப்ரிப்பேர் பண்ணி is beyond தட்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே அதுக்கேற்ற மாதிரியே கிடையாது, எல்லா டீமுமே சொன்னாங்க. இப்போ வின்னிங் டீம், வின்னிங் காம்பினேஷன் வச்சு நாங்கள் எப்படி அஹ், திடீர்னு நவுத்தனம் எப்படி, எஸ்பெஷலி இந்த ஃபைனல் விளாண்டாங்களே கேகேஆர் அண்ட் எஸ்ஆர்ஹெச், எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டு திருப்பி முதல்ல இருந்து கொண்டா பிராண்ட் பில்டிங் கஷ்டம், ஃபேன் பில்டிங் ஃபவுண்டேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் அப்படி நான் சொன்ன மாதிரி எம்எஸ் தோனி இப்போ wishes to play retain ஆகிடுவார் அவர். ஏன்னா அஞ்சு அஞ்சு ரிட்டன்ஷன் இருக்கா. ஸோ அது ஒன்னோ டூவோ த்ரீயோ it is up to him to decide. And அது இல்லாமல் மேட்ச் ஃபீ வேறு ஒரு பிளேயருக்கு ஏழரை லட்சம் கொடுக்குறாங்க ஆர்கனைசிங் கம் கமிட்டியா. பன்னெண்டு பிளேயர் விளாட்றாங்களா இம்பாக்ட் பிளேயரை சேர்த்து, அதில் ஆளுக்கு ஏழரை லட்சம் பர் மேட்சா, apart from the salary. Very good. And கேரியரும் ஆகிக்கலாம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். நீங்கள் கிரிக்கெட்டில் உமன் ஐபிஎல் நடக்குது இல்லையா? எனிவே, இதான் நான் ஓரளவுக்கு புரிய வச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இனிமேல் வரும் லைனாக யார் யார் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு பத்து டீம் என்னோட சஜஷன் கொடுக்குறேன். நீங்களும் நோட் புக்கு பேனெல்லாம் வச்சு எழுத ஆரம்பிச்சிருங்க. சார் இந்த நாலு பேர் இவர் எடுப்பார், அந்த நாலு பேர் அவர் எடுப்பார், பென் ஸ்டோக் அவர் எடுப்பார், டிராவிஸ் ஹெட் இவர் எடுப்பார். இந்த மாதிரி என்ன இருக்கோ எல்லாமே நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன் பை ஒன் வரும். பொறுப்பாக தந்துட்டு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.